திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம்.
முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியாத்தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெம் கோன் நல்குதியேல் என்ன கூரையும் இலோமேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். இப்போது நாம ஒன்பதாவது திருவெம்பாவை பாடலான முன்னை பழம்பொருட்கும் என்பதன் பொருளை காண இருக்கிறோம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. முன்னைனா ரொம்ப முன்னாடி, பழங்கால, பழமையான. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. ரொம்ப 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 பழமையான பொருள்னா அதை விட நீ அதுக்கும் முன்னாடி வந்தவன், ரொம்ப பழமையானவன். பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. சரி, பின்னாடி புதுசா வந்தது அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி உடனே இன்னும் புதுமையா, பேர்த்தும்னா மீண்டும் புதுமைக்கு நீ மாறிடுவ. அந்த மாதிரி குணத்தை உடையவனே. பழமைக்கும் நீதான், புதுமை ரொம்ப லேட்டஸ்ட் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி மாறி வரதும் நீதான். உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம். உன்னை பிரானாக, உன்னை தலைவனாக, உன்னை கடவுளாக, ஆண்டவனாக பெற்ற உன் சீர் அடியோம். உன்னுடைய காலடிகளை வணங்கும் அடியார்கள் நாங்கள். உன்னடியார் தாழ் பணிவோம். நாங்கள் உன்னுடைய அடியார்கள் யாவரோ அவர்களுடைய தாழ், அவர்களுடைய திருவடிகளை பணிவோம், வணங்குவோம். ஆங்கவர்க்கே பாங்காவோம். அங்கு அவர்களுக்கு அவர்கள் கூறியபடி பாங்காவோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதுபடி நாங்க நடந்து கொள்வோம். அன்னவரே எம் கணவராவார். எப்படி உன்னுடைய அடியார்கள் இருக்கிறார்களோ அவர்களையே நாங்கள் கணவராக அடைய விரும்புகிறோம்.
அப்படி கிடைத்தால் அடியவர்கள், உன்னை பணியும் அடியவர்கள் எங்களுக்கு கணவராக கிடைத்தால் அவர் உகந்து அவங்க விரும்பினபடி சொன்ன பரிசே, சொன்ன விஷயத்த சொன்னபடி நாங்கள் தொழும்பாய் பணி செய்வோம். தொழும்பாய் அப்படின்னா என்ன வேணா அடிமையாய். இந்த இடத்துல அடிமைனா ஸ்லேவரின்னு எடுத்துக்கக்கூடாது, சிஸ்ருஷ பண்ணுறது அந்த மாதிரி. என்ன சொல்ல என்ன சொன்னாலும் அதுபடி பண்ணுறது. இன்ன வகையே இந்த மாதிரி எமக்கெங்கோன் நல்குதியேல், இந்த மாதிரி ஒரு கணவர் எங்கோன் என்னுடைய தலைவனான சிவன் எங்களுக்கு நல்குதியேல் எங்களுக்கு கொடுத்தால், கணவர் வரம் வரப்பெற்றால் என்ன குறையும் இலோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. ஏலோர் எம்பாவாய், நான் சொல்வதை ஏற்றுக்கொள்வாய் பெண்ணே அப்படின்னு பாடுறாங்க. இந்த பாட்டில் வந்து முதல் எட்டு பாட்டுலேயும் அவங்கள எழுப்புறதை பற்றி பார்த்தோம். இந்த பாட்டில் வந்து இந்த மாதிரி பாடும்போது க என்ன தன்னுடைய கணவர் எப்படி வர வேண்டும் என்று இந்த நோன்புக்காக அவங்க அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு நோன்பு இருக்க போகிறாங்க. அதுக்காக தான் இந்த பாடல்கள்லாம். அந்த நோன்புல வந்து தன் கணவர் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கங்கிறத பற்றி இந்த பாட்டு விளக்குறது. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.